கங்கணபதயே நமஹ. ஸ்ரீ குருப்யோ நமஹ. Sriman Narayaneeyam Dasakam - முப்பத்தி ஏழு. கிருஷ்ணாவதாரத்தின் காரணம். தசகம் முப்பத்தி ஏழு முதல் முப்பத்தி ஒன்பது வரை பத்தாவது பாகவத ஸ்கந்தம் முதல் பாகம். அதாவது தேவகி கர்ப்பம், ஸ்ரீகிருஷ்ணர் ஜனனம், யோகமாயை ஆகியன. ஸ்ரீ கிருஷ்ண அவதாரத்திற்கு வழிவகுத்த நிகழ்வுகள். ஸ்ரீ கிருஷ்ண அவதாரத்தின் கதை இந்த தசகத்தில் தொடங்கி எண்பத்தி எட்டாவது தசகம் வரை தொடர்கின்றது. இதில் அவதாரத்தின் சூழ்நிலைகள் விரிவாக விவரிக்கப்பட்டுள்ளன. Sriman Narayaneeyam Dasakam - முப்பத்தி ஏழு. ஸ்ரீ கிருஷ்ணாவதாரத்தின் காரணம். பூரணானந்த ஸ்வரூபியான krishna, முன்காலத்தில் தேவாசுர யுத்தத்தில் பல அசுரர்களை கொன்றீர்கள். பல அசுரர்கள் மோட்சம் அடைந்தார்கள். காலநேமி முதலிய அசுரர்கள் உங்களால் கொல்லப்பட்டவர்களாக இருந்தபோதும் எஞ்சிய புண்ணிய பாப கர்மங்களுக்காக அதனால் வசப்பட்ட அவர்கள் மோட்சத்தை அடையவில்லை அல்லவா? பூலோகத்தில் பிறப்புற்ற அந்த அசுரர்களுடைய பாரத்தால் பூமாதேவி மிகவும் துன்பப்பட்டவளாய் அவளுடன் வந்திருந்த தேவர்களோடு சத்தியலோகத்தில் இருக்கும் பிரம்மதேவனிடம் சென்றாள். கஷ்டம் கஷ்டம், துஷ்டர்களாகிய அசுரர்களின் பெரும் பாரத்தால் நான் மிகவும் வருத்தப்படுகின்றேன். அவர்களுடைய எடையால் நான் நசுக்கப்படுகின்றேன். நான் கிட்டத்தட்ட கடலில் மூழ்கிவிடும் நிலையில் உள்ளேன். எனவே தயவு செய்து என்னை காப்பாற்றுங்கள். இங்கே கூடியிருக்கும் இந்த தேவர்களை கேட்டால் அவர்கள் மூலம் என் துன்பங்களை பற்றி நீங்கள் அறியலாம் என்று பூமாதேவி பரிதாபமாக புலம்பினாள். அப்பொழுது பிரம்மா அவளை இரக்கத்துடன் பார்த்தார். மேலும் சோகமான முகங்களுடன் நின்றிருந்த தேவர்களின் முகங்களையும் பார்த்தார். ஹோ விஷ்ணுவே, அவர் தங்களை தியானித்தாரல்லவா? ஹே தேவர்களே, பூமி தேவி சொன்னது முற்றிலும் உண்மையே. இந்த பூமியையும் உங்களையும் காப்பாற்றுவதில் லக்ஷ்மிகாந்தன் ஒருவரே சாமர்த்தியன். நாம் எல்லோரும் பரமசிவனை அணுகுவோம். அவரை முன்னிட்டு கொண்டு இங்கிருந்து சீக்கிரமாக பாற்கடலிற்கு சென்று அவரை வணங்கி துதிப்போமாக என்று பிரம்மா தேவர்களிடம் உரைத்தார். அவர்கள் ஒன்று சேர்ந்து தங்கள் வாசஸ்தலமாகிய வைகுண்டத்தை அடைந்தார்கள். அவர்கள் மென்மையான குளிர்ந்த காற்று வீசிக்கொண்டிருக்கும் மனோகரமான பாற்கடலின் கரையை அடைந்தார்கள். அங்கு அனைவரும் ஒன்று சேர்ந்து தங்கள் திருவடிகளை தியானிப்பதிலேயே நிலை பெற்ற மனதை உடையவர்களாக ஆனார்கள். அப்பொழுது அந்த பிரம்மதேவர் தங்கள் திருவாக்கை உள்ளத்தில் உணர்ந்தார். அப்போது அவர் எல்லோரையும் மகிழ்ச்சி செய்பவராய், ஸ்ரீமன் நாராயணன் கூறிய சொற்களை நான் கூறுகின்றேன், கேளுங்கள் என்று ஆனந்தம் தரக்கூடிய தங்களது சொற்களை கூறத் தொடங்கினார்.
நான் தேவர்களுக்கும் பூமிக்கும் கொடிய அரசர்களால் உண்டான கஷ்டங்களை அறிவேன். இதை அறிந்த நான் அதை போக்குவதற்காக பூரண கலையுடன் யாதவ குலத்தில் அவதரிக்கின்றேன். தேவர்கள் தமது அம்சங்களுடன் விருஷ்ணி வம்சத்தில் பிறக்கட்டும். தேவ பெண்களும் என்னை சேவிப்பதற்காக பூமியில் ஜனிக்கட்டும் என்ற தங்கள் திருவாக்கை பிரம்மதேவர் கூறினார். ஈசா, காதிற்கு இன்பகரமான தங்களுடைய திருவாக்கை கேட்டு எல்லோரும் தங்களுடைய கருணாமிர்தத்தினால் திருப்தியடைந்த மனதை உடையவர்களாக ஆனார்கள். அவர்கள் மனக்கவலைகள் நீங்கியவர்களாய் சென்றார்கள். அதன் பின்னர் தங்கள் சாநித்தியத்தால் மிகவும் புனிதமானதும் பிரசித்தி பெற்றதுமான மதுராபுரியில் அரசனான சூரசேனன் புதல்வரான அந்த வசுதேவர் மகாபாக்யவதியான தேவகனின் புத்திரியான தேவகியை மணந்தார் அல்லவா? தேவகி மற்றும் வாசுதேவரின் திருமணத்திற்கு பிறகு தேவகியின் சகோதரனான கம்சன் அவர்களை நன்றாக மதித்து அவர்களின் தேர் சாரதியாகச் சென்றான். அப்பொழுது வழியில், இவளுடைய எட்டாவது பிள்ளை மிக துஷ்டனான உன்னை கொல்லப் போகின்றான் என்று ஆகாசத்தில் கிளம்பிய தங்களுடைய திருவாக்கினால் சொல்லப்பட்ட உடனே அந்த கம்சன் மரண பயத்தால் பக்கத்தில் இருக்கும் தேவகியை கொல்ல வாளை எடுத்தான். கஷ்டம். துஷ்ட புத்தி உடைய அந்த கம்சன் தேவகியின் தலைமுடியை பிடித்து கொண்டு அவளை கொல்ல துடித்தான். அப்பொழுது வாசுதேவர் அவனிடம் மன்றாடி ஆறுதல் படுத்த முயன்றார். ஆயினும் தன் பிடியை விடாதிருந்த பொழுது தங்களுக்கு பிறக்கும் அனைத்து குழந்தைகளையும் அவனிடம் கொடுப்பதாக உறுதியளித்தார். எனவே திருப்தியடைந்த அவன் வீட்டிற்கு சென்றான். அதன் பின்னர் முன்பு கூறியது போல் வாசுதேவர் உங்களது முதல் சகோதரனை கம்சனிடம் ஒப்படைத்தார். அப்பொழுது அவன் அன்பின் காரணமாக அந்த குழந்தையை கொல்லவில்லை. தேவனே, துஷ்டர்களுடைய புத்தி கூட ஏதோ ஒருவேளை கருணை நிறைந்ததாக காணப்படுகின்றதல்லவா? அந்த நேரத்தில் உங்கள் சித்தப்படி புகழ்பெற்ற நாரத முனிவர் போஜ மன்னனான கம்சனிடம் இவ்வாறு சொன்னார். ஓ அரசே, நீங்கள் அசுரர்கள் அல்லவா? யாதவர்களோ தேவர்கள் என்பதை நீர் அறியீரோ? மாயாவியான அந்த விஷ்ணு தேவர்களுடைய வேண்டுகோளுக்கு இணங்கி தங்களை கொல்லுவதற்காக அவதரிக்கப் போகின்றார். இதை கேட்ட அந்த கம்சன் வாசுதேவருடைய பிள்ளைகளை கொன்றான். யாதவர்களையும் அவர்களுடைய இருப்பிடங்களிலிருந்து விரட்டினான். ஹே லக்ஷ்மிபதே, நாகராஜனான ஆதிசேஷன் தேவகியின் ஏழாவது கர்ப்பத்தில் கருவானார். ஓ மாதவா, உங்களுடைய ஆலோசனையின்படி மாயாதேவி அந்த குழந்தையை ரோகிணியின் கர்ப்பத்தில் வைத்தார். அந்த நேரத்தில் சச்சிதானந்த ரூபியான தாங்களும் தேவகியின் வயிற்றில் பிரசவித்தீர்கள் அல்லவா? எங்கும் நிறைந்திருக்கும் krishna, தேவர்களால் துதிக்கப்பட்டவரும் தேவகியின் கர்ப்பத்தில் வசித்தவருமான நீங்கள் தயவு செய்து என் எல்லா நோய்களையும் நீக்கி உங்கள் மீது சிறந்த பக்தியை தந்தருள வேண்டும்.
ஹரி ஓம். அந்யதா சரணம் நாஸ்தி த்வமேவ சரணம் மம தஸ்மாத் காருண்ய பாவேன ரக்ஷ ரக்ஷ ஜனார்தனா.